அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார். அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. புதுசா வந்து
புதினா சட்னி,
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
முட்டைய ஓட்டச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை.
ஏய் ஆடுறாங்க.
வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு ஊத்தப்போ.
சபாஷ் சபாஷ். ஏய்
முட்டைய ஓட்டச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா வரட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா வரட்டா. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு தோசை கல்லுல
மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
பொன் நாடு ஓட்டம் இன்னாட்டு மன்னவா ஆகாடா.
சபாஷ் சபாஷ். வாழ்க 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 வாழ்க. டேய், நீங்கள் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி
கழுத்தும் மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவது நீங்க தாண்டா.
யாரு? நானு மாலையோட அலைஞ்சு கிடக்கும்.
ஆமா, உண்மையாக உறுதியாக.
ஏன்னா பெரிய ஆண்டு ஒரு கோயிலுக்கு விட்டுக்கிற
சைலன்ஸ்.
ஐயா உங்களுக்கு தாங்க மாலை எடுத்தாங்க.
என்னடா மாலை எடுத்து வந்த
வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்தேன்.
பார்த்த
யாருக்கு மாலை எடுத்த முறைன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க, சொன்ன
எஜமானுக்கு தான் மாலை எடுத்த முறை. உங்க எஜமானுக்கு இப்ப மாலை போடக்கூடாது.
போட
அவரை எப்ப தென்னங்கீத்துல கலத்தி நாலு பேர் தூக்கி போடுறாங்களோ
அப்பத்தான் அப்பத்தான் எக்க என்னடா இது?
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஏய்
அவர் அன்னதானம் போடுறாரு. சாப்பிடுற
ஏய், இவர் வாரி வழங்கும் வல்லல். ஏய் வாங்கடங்க. ஏய், ஏன் காலதாமதம்?
என்னடா
டேய் என்னடா கேக்குற வேடிக்கை பாக்குறவன்?
டேய்
டேய் ஏன் காலதாமதம்?
என்னவோ சரி படுற மாதிரி தெரியல பாரு.
டேய் என்னடா ஏன் காலதாமதம்?
ஏய்
என்னடா கேக்குற பதில் பதில் சொல்ல மாட்டாமா?
கேக்குறான் நாம கூட
டேய் புறவாய்.
நான் பூண்டுனா ஆவாதுற புடிச்சத பாத்தியா?
ஏய் சத்தம் போட்டது. ஏய் புறவாய்.
சரியான பூனை காசு இருந்தியா அவன்?
ஏய் ஏன்டா காலதாமதம்?
என்னது என்னடா
ஏன் காலதாமதம்? என்னதான் என்னதான்? டேய் இந்த பக்கம் போ.
டேய் என்னண்ட வா, இப்படி போ, என்னண்ட போ.
டேய் வணங்க. ஏன் காலதாமதம்?
என்னது?
ஏன் காலதாமதம்?
அட இதையா கேட்டுருக்கிற?
இதைத்தான் இவ்வளவு கேட்டுக்கிறேன்.
ஏங்க எனக்கு அந்த பக்கம் காது கேட்காதுங்க.
ஒரு பக்கம் காது கேட்காதா?
ஆமாங்க.
சரி, என்னதான் தவறு இருந்தாலும் ஏன் காலதாமதம்?
ஆ ஜமா உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஏ வந்த
வந்த
ஜமா வாங்கினா புது வாட்சு, அதுல படிஞ்சுதான் நாலு தூசி, அதை ரிப்பேர் செய்ய திரும்ப வந்தவாசி.
வாச்சி தூசி
வந்தவாசி
போலூர்ல கடை இல்லாதியா வந்த வாசி சொல்லும்
ஏய்
சொல்ற சொல்ற சொல்ற.
அடுத்த வாயில போட்டு
ஏ சொல்லு.
எடுத்துட்டு போன வந்த வாசி,
வந்த வாசி
வந்தவாசி தாசியா
அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
யாரு தாசினா செவடியா தானா?
தாசி டேய்
இல்ல விளக்குறாடி விளக்குறாடி
ஒரு அடிக்கிறாரு.
நின்னு இருந்தா ஒரு தாசி, அவ மேல என் காதல் வழிய வீசி,
தாசி.
வீசி
அவளை கூட்டிட்டு போன மெரினா பீச்சு.
மெரினா பீச்சு.
ஜம்மா ஜம்மா அங்க என்ன நடந்திருக்கு கொஞ்சம் யோசி.
ஏ என்னடா ஏண்டா கூட்டி போனவன் இவன் மெரினா பீச்சுக்கு அங்க என்ன நடந்துக்கு நான் யோசிக்கணுமா?
நீ பண்ணதை தான் அவன் பண்ணியிருப்பான். அவன் வயசுல ஒரு பொண்ணை கூட்டம் போனேன்.
யார?
கற்பகம்
டேய் கூட்டி போயிருங்க.
பால்வாடி டீச்சரு.
டேய்
கேட்டானாவா?
நான் கேட்டனா?
கேட்டானடா.
யாரா சொன்னாங்களா? யார் சொன்னாமா?
யாரு யார் சொன்னது?
யார் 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 சொல்லுங்க? யார் சொல்லுங்க?
அவன் தான் சொன்னான்.
சொல்லலாமா? சொல்ல மாட்டா. டேய்
உள்ள சொல்லி கூட்டின்னு வரான்.
ஏண்டா சொல்லலாமா?
சரி விடுங்க, நாங்க ஒரு விகட கவிங்க.
ஏ விகடக்கவி உனக்கு ஏன் காலதாமதம்?
அமருங்க ஐயா. அதாங்க லேட்டு.
என்ன அதாங்க?
அதாங்க
என்ன அதாங்க? என்னடா?
ஐயா, உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
ஏ வந்த
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கும் எனக்கு சரியான சண்டை.
ஆடா போய் சகுனமே சரியில்லையே. சண்டை
எடுத்தும் பாரு என் இரும்பு குண்டை, ஒன்றுதான் அவன் மண்டை.
அடடா வந்த
நான் தின்ன ஓரமா போய் ஒண்ட, என் பொண்டாட்டி தார போட்டா பாரு சோற, அதுல ஊத்தனம் பாரு மோர, சாப்பிட்டு பூத்தனம் ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் உம்மா இந்த பெரிய பாறை, அழுத்தி பிடிச்ச ஏற, புச்சுக்கு மாயா மாற.
ஒண்ட என்ன வாலி அடி சோறு போற ஏறு போற ஏறு.
நான் என்ன சொல்லுவேன்?
அட சும்மா கர்றா மாற.
அடிக்காதடா தேர,
முறாவைய ஏண்டா காலத்தாமதம் கேட்கிற? இருவரும் கட்டுக்கதைகளை கொட்டி அளக்குறீங்க.
மன்னிச்சு விடுங்க.
இது எந்த நாடு?
நகரார் படுற பாடு.
ஏய் புகழை புகழை பாடு.
யாரு பாடு? புகழை சொல்லி பாடு.
ஆமாங்க.
நஞ்சையோ புஞ்சையோ பூத்து குலுங்கக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
மஜாத்திராபுரி நாடு.
இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மன் மகேந்திரவர்மன் மகேந்திரவர்மன்.
ஆமாங்க மாமன்ன உன்னை எதனா பேசணும்.
மகேந்திர விபத்து சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க, குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க.
நாட்டிலே குறை இருக்கின்றதா? குறையே காண காண முடியாது.
எப்படியா பையா பையா வாயை திறந்தாலும் அடிக்கிறான், திறக்கனாலும் அடிக்கிறான்.
ஏய்
உங்க அம்மா தான் ஒட்டு நல்லா பெத்து போட்டா பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவிரியா அரை குறை பாட்டு பாடுற பாட்டுலாம் வந்து என்ன அடிக்கிறான்.
ஏய் அருப்படப்பட்டா ஏய் வச்சிருவியா மடைக்க.
கையை வச்சிருவேன்.
அப்படி நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க,
இருந்தாலும் மீனாட்சி அம்மா என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மனம் முடித்து ஈடுபட்டு இரண்டு குழந்தைகள் பிறந்தது.
மகள் பெயரோ மதன்குமார்,
இளவரசர் மதகுமார்.
மகள் பெயரோ மகேஸ்வரி.
ஜனவரி ஏன் ஜனவரி பிப்ரவரி வைக்கிறதானே
மகேஸ்வரி பொண்ணு பிள்ளைக்கு வச்சுக்கோ, பொண்ணு பிள்ளைக்கு வச்சுக்கோ வச்ச தள்ளி போதான்
அப்படிதான் வச்சேன். மைனஸ்காரன் தள்ளி போட்டான்.
தள்ளாத என்ன பண்ணுவான்?
செய்வான். அப்படி அந்த செல்வங்கள் பிறந்த நேரம் உடைய மனைவி மீனாட்சி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்.
ஐயோ பாவம்.
குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மறுமணம் முடித்தேன் மனோன்மணி என்ற பெண்ணை.
இரண்டாவது மனம் மகாராணி அப்பா.
ஆமாண்டா, பார்க்க வேண்டும்.
பாடலை நான் கேட்டேன்.
கண்கள் தூங்கிய போது பார்க்க வந்தான்,
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது நான் பார்க்க வந்தான் அம்மா. பன்னிரு கையில் பாரி அழகு பண்பாட வைத்தான், பண்பாட வைத்தான்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன். பாடலை நான் கேட்டேன்.
கொத்து குமரனில் அழகிய மயில் கொண்டாட வைத்தான்.
கொஞ்சம் குமரனில் அழகிய கொண்டாட வரலாமா?
கட்டு குமரனில் அழகிய மடி கொண்டாட வரலாமா? குங்கும சிவந்த கோவிலிலே பொன்னினை தரலாமா? பொன்னினை தரலாம்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட் சேவல் கூறும் காலை நேரும் பாடலை நான் கேட்டேன் கேட் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன். என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பெண்ணின் பெருதக்கை ஆவல கற்பண்ணும் சிப்பை உண்டாக பிறந்தது வள்ளுவர் வாக்குப்படி நானும் இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னனுக்கு மனைவியாகி மனோர்மணி மனோர்மணி என்று பெயர் கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்க என் அத்தானை காண வேண்டும். எங்க சென்று விட்டார் என்று தெரியவில்லை.
மனோன்மணி, ஓடி வா, ஓடி வா மனோன்மணி, உன்னைத்தான் காண ஓடோடி வந்திருக்கிறேன்.
அத்தான், இதுநாள் வரை உடைய வருகைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
உண்மைதான். சபாஷ்.
வழி மீது விடுவித்து காத்திருக்கும் இந்த மனோன்மணி நிலைமை என்ன தெரியுமா?
அப்படியா? என்ன நிலைமை?
இத பாருங்க, கடலை விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மலர் விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உன்னை விட்டு நான் ஒரு காலம் பிரியவே கூடாது.
என்ன உண்மைதான். பிரியலா? பிரியவே கூடாது.
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப சுகத்தை காண வேண்டும் என்று ராஜராஜராணி
சந்தோஷமாக வாழ வேண்டும். என்னை அழைக்காத.
பூவி தேனே ஓடிவா,
ராஜராஜராணி நான்
பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
கண்ணோடு கண்கள் சேர்ந்து கபூர தீபமே கண்ணோடு கண்கள் சேர்ந்து கற்பூர தீபமே உன்னோடு நானும் பாடு, உள்ளங்கள் சேர்ந்து பாடு, உன்னோடு நானும் பாடு, உள்ளங்கள் சேர்ந்து பாடு, பட்டாடு
ராஜராஜ ராணி நான் வாழும் காதல் தீர்த்தம் நீதான். பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
உலகை சேர்ந்து பாடு.
உன்னோடு நானும் பாடு, கொண்டாடு.
ராஜராஜ ராணி நான் வாழு காதல் தீர்க்கும் நீதான். பூவே தேனே ஒடிவா, உமாலை சூட அடிவா.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமாவா
எந்த என்ன
எம்மா சரோஜா தேவி, என்ன நடக்குதுங்க?
எந்த நேரத்துல வரணும் வரக்கூடாது தெரியாது உனக்கு.
என்னயா பண்றீங்க?
ஏய், என்ன நடக்குதுங்க?
அம்மா
இதுதான் காதலா? ஆ அடராமா, இது என்ன வேதமோ?
நெஞ்சிக்குள்ளையே
நெஞ்சுக்குள்ள ஈதூராகும் கேக்குது, கண்ணு ரெண்டு தானா தானும் போடுது.
குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க.
தூரத்தேல மாலையோடு நாளை.
ஏய், வெட்கப்படுறாடா வெட்கப்படுறா.
எம்மா பத்து மணியா பத்து மணியா?
ஏய் ஏய், என்னடா
வந்துட்டான் வந்துட்டான்.
இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கப்பம் பார்க்கிறது.
நம்ம பார்க்கதான் இருக்கோம். ஆமாண்டா.
ஏட்டா இருக்குதா?
வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னமா நடக்குது?
இருக்கட்டும்டா.
ராஜராஜ சோழன்
ஏட்டா அம்பி நோக்கு அறிவு இருக்கா?
நோக்கியா கம்பெனி தான் முடிச்சாங்க. சைலன் சைலன்
மக்கு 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 மக்கு. அது இல்லடா,
சைலன்.
அது இல்லடா அம்பி.
அம்பேத்கர் செத்துட்டாரு, நீ செத்துறான். தெய்வம் செத்துட்டாரு, நீ செத்துறான். ஆள் சாவு.
பாத்துட்டேடா பாத்துட்டேடா பாத்துட்டேடா. மக்கு மக்கு. பாரப்பா வாரே சொல்லிட்டு வரக்கூடாது.
வரக்கூடாதோ?
மறந்து விட்ட நொய்யில் அது மாதிரி நாய் மாதிரி நொய்ஞ்சிட்டேன் பாவி.
ஆத்துல கருவாட்டு குழம்போ மாமாக்கு கறிக்கு ஊத்து உள்ள சொரிஞ்சுட்டு கிடப்பார்.
யாரா?
ஏட்டா, நானும் என் கணவரும் பூஜை அறையிலே நாங்கள் இருவரும் லிங்க பூஜை செய்து கொண்டிருந்தோம்டா.
மா பஞ்சர மரத்தை வாங்கி போடா.
ஏய், அழைத்து கொண்டு வர அமைச்சரை.
அமைச்சர் இல்லாத ஒரு ஆலோசனை கொடு. அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
இன்னும்
அம ஐயோ வந்து நின்னாம்பர் நல்லா பொழிப்பு கவுத்து விட்ட சேங்க நாட்டம். எம்மா தலைச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கிட்டு முடுங்க.
ஏய், எதுக்கு?
யாரோ நம்ம ஊருக்கு யாவுல விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏய் கோபால்
வணக்கம் கோபாலு. வணக்கம் ஐயா. மன்னர் கூப்பான்
கோபால் அடைய ரேஷனா அடைய மன்னர் மன்னா வணங்குறேன் வணங்குறேன்.
வாழ்க வாழ்க அமைச்சர்களே, வாழ்க
என்ன அனைவரும் சேர்ந்து ஆலோசனை கூட்டம்
காரணம் இருக்கிறது.
அமைச்சர்களே.
ஏடா ஏய்
இதோ மன்னர் உணர்வார் உரைப்பார்.
உரைப்பார். அமைச்சர்களே, காதோறும் நடத்தபடி கதை முடிவை காட்டுதல் என்று உரைத்தார்.
சொல்லுங்க.
எனக்கோ வயது கடந்துவிட்ட காரணத்தினால் இந்த நாட்டை என்னுடைய மகனுக்கு மணிமுடி சுட்டி அழகு பார்க்க வேண்டும்.
இளவரசர் வருகிறார்.
மகளுக்கு பிரதம கொடு.
அப்பா அப்பா பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆதமழகில் பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் ஆதமழகில்
ஏய்,
ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும்.
சபா சபா பாத்தீங்களா மகளே மகேஸ்வரி?
எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் அந்த நாளும்
பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து
வீடு என்னும் கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்கள்
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
ஆஹா,
நாடு வீடு உங்களை நம் நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
இருக்கணும்.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை, எதையுமே தாங்கி
எந்த நாள் மாறாது பாதம் பணிந்து மலர் பாதம்.
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள் தந்தையே.
நான் பெற்ற செல்வங்களே, நீங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
அப்பா.
சத்து விடுவீர்கள்,
அதான் பாவி,
நன்மைகளை சேர்த்து விடுவீர்கள்.
நல்லதே பேச மாட்டேன், நல்லதே செய்ய மாட்டேன். ஏண்டா இப்படி அரசபையில வந்து அரைகுறையா பேசி இப்படி அவமானப்படுத்துற? யார் அவரு? யார் அவ? என் மகன் வளர்ப்பு மகனா இருந்தாலும் ஒரு தாய் தந்தை எவ்வளவு ஒரு பண்போடு பண்போடு வணக்கம். முத்துராசன், நீயா பேசுற? நீயா பேசுற? பொண்ணு நம்ம ஜாக்கிரதை போடா. இதுக்குதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
மன்னரின் சொத்துக்கள் வந்திருக்கிறார்கள்.
உண்மை.
ஆகவே அவர்களுக்கு கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
இதோ கலை நிகழ்ச்சி.
உண்மையா?
ஆ உண்மை.
ஊர்வடி பெருப்பாங்க.